அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது மிக முக்கியமான ஒரு பொருளை பத்தி தாங்க. இந்த ஒரு பொருள் அவசியம் எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு வீட்லேயும் நிச்சயமாக இருக்க வேண்டிய ஒரு பொருள். சில பேர் இதை வந்து படமா வால்ல ஒட்டி வச்சிருப்பாங்க. பட் ஆனால் நம்ம அதை படமா பார்க்கறத விட சிலையாக சிலையா இருந்துச்சுன்னா அது த்ரீ டைமென்ஷன்ல இருக்கும். நம்ம அதை கைகளில் எடுத்து ஃபீல் பண்ணலாம். அது சிலையாக இந்த பொருள் உங்க வீட்டில் இருக்கும்போது நிச்சயமாக பல நன்மைகளை அது நமக்கு கொட்டித்தரும். ஏன் இப்போ இந்த பொருளை பத்தி நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்ஷய திருதியை, இந்த சித்திரை மாதத்துல அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதியை தான் நம்ம அக்ஷய திருதியை அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஒரு வருடத்திலேயே நாம் சுபமங்கள பொருட்களை எல்லாம் வாங்குவதற்கு மிக மிக உகந்த நாள் இந்த அக்ஷய திருதியை. அதாவது அல்ல அல்ல குறையாதது, மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கக்கூடியது. அதனாலதான் அன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து தங்கம் வாங்கணும், விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கினீங்கன்னா அது வந்து நீங்க மீண்டும் மீண்டும் வாங்கி கொண்டே இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுகிறது. எப்படி வந்து நம்ம விலையுயர்ந்த பொருட்களை வாங்கணுமோ அதே போலவே தானம் அன்றைய தினம் செய்வது அன்றைய தினம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. ஸோ நம்ம லக்ஷ்மி தாயாரோட அருட்கடாட்சம் பெற்ற சில பொருள்களை நம்ம வீட்டில் வாங்கி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அந்த வகையில மிக முக்கியமான ஒரு பொருளாக தான் இந்த பொருளை நம்ம பார்க்க போறோம். இந்த பொருள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்வதுக்கு பதில் நீங்களே அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த பொருளை பத்தி தாங்க நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேன். ரொம்ப அழகான ஜோடி யானைகள், அதுவும் தும்பிக்கையை தூக்கி இருக்கிற மாதிரி இந்த ஜோடி யானைகள் நீங்க அலங்கார பொருட்களாக உங்களுடைய வீட்டு வரவேற்பறையில நீங்க தாராளமாக வைக்கலாம். அல்லது லக்ஷ்மி வஸ்து பொருளாக உங்களுடைய பூஜை அறையில மகாலட்சுமி தாயார் படம் இருந்ததுன்னா அதற்கு இரண்டு பக்கமும், அல்லது சிலை இருந்ததுன்னா அதற்கு இரண்டு பக்கமும் வைத்து நீங்க வழிபாடு செய்யலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா கஜ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அஷ்டலக்ஷ்மிகளுள் எட்டாவது லக்ஷ்மி தான் கஜலக்ஷ்மி. அதாவது அந்த லக்ஷ்மி தாயார் பாற்கடல்ல இருந்து தோன்றிய போது எட்டு திசைகளில் இருந்து எட்டு யானைகள் வந்து தண்ணீரை பூர்ண கும்பத்துல தண்ணீரை எடுத்து மகாலட்சுமி தாயார் மேல தெளிச்சுதான். ஆனா நம்ம நடைமுறையில பார்த்தோம்னா இரண்டு யானைகள், நடுவுல மகாலட்சுமி தாயார் நான்கு கரங்களோட இருப்பாரு இருப்பாங்க. அதை தான் வந்து நம்ம கஜலட்சுமி அப்படின்றோம். முக்காவாசி எல்லார் வீட்டு நிலைவாசல்லையும் கஜலட்சுமி தாயார் அப்படிங்கிறவங்க அமர்ந்திருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு செல்வ செழிப்புக்கு உரித்தானவங்க அவங்க.
இந்த அக்ஷய திருதியை நன்னாள்ல நீங்க இந்த ஜோடி வெள்ளை யானைகளை வாங்கி உங்க வீட்டுல வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. இது வந்து மார்பிள் டஸ்ட்ல செய்யப்பட்ட யானைகள் தான். மேல வந்து அலங்காரம் செய்யப்பட்டிருக்குது. இந்த வெள்ளை யானைகள் அப்படின்னாலே பாற்கடல்ல மகாலட்சுமி தாயாரோடு தோன்றிய நிறைய பொருட்கள் இருக்குது. காமதேனு, கற்பக விருட்சம், இது வந்து ஐராவதம், இதை வந்து இந்திரனோட வாகனமாக கருதப்படுது. இந்த ஜோடி யானைகள் நம்ம வந்து பார்க்கும் பொழுதே இந்த சின்னத்தை, அதாவது இந்த தும்பிக்கையை தூக்கி இருக்கிறத வந்து பார்த்தாலே நமக்கு வந்து வெற்றி அப்படிங்கிறத தான் அது வந்து உணர்த்துது. ஸோ இந்த ஜோடி யானைகள் உங்களுக்கு வேணும்னா இது வந்து மூணு இன்ச்சு யானைங்க. நம்ம சிருஷ்டி ஒளியில இப்போ இது வந்து நிறைய ஸ்டாக் இருக்கு. அக்ஷய திருதியைக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்க தாராளமாக வாங்கிக்கலாம். ஜோடி யானைகளோட விலை வந்து நானூத்தி எண்பது, ஃபோர் எயிட்டி ருபீஸ். ஸோ நீங்கள் இப்போவே ஆர்டர் போட்டுட்டீங்கன்னா அக்ஷய திருதியை முப்பதாம் தேதி அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்யும் போது இந்த வெள்ளை யானைகளை உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜை செய்வது அப்படிங்கிறது வழ நல்லது. நிறைய பேர் அவங்க வீட்டு வரவேற்பறையில் இப்போ பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சிலை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ பிள்ளையார் சிலைக்கு பக்கத்தில் இரண்டு பெரிய சைஸில் யானைகள் இருக்கும். ஸோ நம்ம வீட்டு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஷெல்ஃபில் வச்சுருந்தா கூட உங்களுடைய பூஜை அறையை நிறைய பேர் ஷெல்ஃபில் வச்சுருப்பாங்க. இந்த சின்ன சைஸ் யானைகள் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் வாங்கி வைங்க. இஷ்டம் இருந்தால் நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த யானைகள் நல்ல நிலை நினைவாற்றல் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் யானைகளுக்கு. அதனால படிக்கிற பசங்களும் இதை அடிக்கடி பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. யானை வந்து அந்த காலத்துலலாம் இருந்தாலும் ஆயிரம் பொன், செத்தாலும் ஆயிரம் பொன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு மதிப்பு மிக்க ஒரு விலங்கினம் இந்த பூமியில இருக்குதுன்னா அது யானை மட்டும்தான். போர்ல கூட வெற்றியை தீர்மானிப்பது யானை அப்படின்னு சொல்லுவாங்க. யானை படை அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான பங்கு வகிச்சிருக்குது அப்படின்னு தெரியும். இதெல்லாம் வந்து பழங்காலத்திலிருந்தே நம்முடைய தமிழர்களோட வாழ்வியலோட ரொம்ப தொடர்புடையவை இந்த யானைகள். இந்த யானை பொம்மைகள் உங்க வீட்டில் இல்லாட்டினா இந்த அக்ஷய திருதியை ஒரு சாக்காக வச்சு நீங்க இந்த யானை பொம்மைகளை வாங்கி உங்க வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ மறக்காம ஆர்டரை பிளேஸ் பண்ணிடுங்க. நன்றி.